தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து கொண்டிருப்பவர் rajinikanth. இவரது மூத்த மகள் aiswaryaa rajinikanth dhanush ஐ காதல் திருமணம் செய்து கொண்டார். dhanush aiswaryaa தம்பதிக்கு யாத்ரா, லிங்கா என இரண்டு மகன்கள் இருக்கின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு aiswaryaa மற்றும் dhanush திருமண பந்தத்தில் இருந்து பிரிய போவதாக அறிவித்தார்கள். இது வதந்தியாக இருக்கலாம் என்று நினைத்தது கடைசியில் உண்மையான செய்தியாக மாறியது. இரண்டு தரப்பினரும் சம்மதம் தெரிவித்து பிரிந்தனர். அவர்கள் பிரிந்ததற்கான காரணம் என்ன என்பது இன்றளவும் வெளியாகாமல் தான் இருக்கிறது. சில காரணங்களால் அவர்கள் பிரிந்திருக்கலாம் என்ற சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதனிடையே சமீபத்தில் aiswaryaa rajinikanth ஈசிஆரில் புதிதாக ஆடம்பரமாக வீடு ஒன்றை கட்டி கிரகப்பிரவேசம் செய்துள்ளார். இதற்கு முன்னதாக dhanush போயஸ் கார்டனில் புதிய வீடு கட்டி தனது தாய் தந்தையரை குடியமர்த்தினார். ரஜினி அவர்கள் போயஸ் கார்டனில் வீடு கட்டிய போது அங்கு வந்து தனது தாய் தந்தையை ஐஸ்வர்யாவின் குடும்பத்தினர் சரியாக கவனிக்காததுதான் dhanush aiswaryaa இடையான பிரச்சனைக்கு முக்கிய காரணம் என்று ஒரு புறம் கூறப்பட்டது. அதனால்தான் dhanush அதே போயஸ் கார்டனில் வீடு கட்டி தனது பெற்றோரை குடியமர்த்தினார் என்றும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் dhanushுக்கு சமமாக அதைவிட பெரிய அளவில் ஈசிஆரில் aiswaryaa ஒரு வீட்டை கட்டி கிரகப்பிரவேசம் செய்துள்ளார். dhanush வீடு கட்டிய போது தனது தந்தையை மரியாதைக்காக கூட அழைக்கவில்லை என்ற வேதனையில் அதைவிட பிரம்மாண்ட வீடு கட்டி தனது தாய் தந்தையை அந்த வீட்டிற்கு அழைத்துச் செல்ல aiswaryaa rajinikanth முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. இதன் மூலம் ஒரு வீட்டின் கிரகப்பிரவேசம் தான் aiswaryaa dhanush பிரிவிற்கு காரணமா என்று கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் உண்மையான காரணம் என்ன என்பது பற்றி dhanush அல்லது aiswaryaa rajinikanth சொன்னால்தான் தெரியும். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.